கொடுக்கப்பட்டுள்ள உரையாடல்களை உரக்க படித்தால் தமிழ், ஆங்கில மொழிகளை எளிதாக உச்சரிக்க கற்கலாம். The given conversations should be read aloud in order to be able to articulate fluently in Tamil as well as in English. இப்பதிவிலிருந்து சூழ்நிலைகளுக்கு ஏற்ப ஆங்கிலம் பேசி பழகலாம். From this edition, let us practice English conversations based on situations. Exchanges during interviews. நேர்காணல் உரையாடல்கள். Exchanges during school admission. பள்ளி சேர்க்கை உரையாடல்கள். Principal and Pinky. தலைமை ஆசிரியரும் பிங்கியும்.
Good morning, madam. வணக்கம் அம்மா.
Good morning, child. Sit down. வணக்கம் குழந்தாய், உட்கார்.
Thank you, madam. நன்றி அம்மா.
What is your name? உன் பெயர் என்ன?
My name is Pinky. என் பெயர் Pinky.
What is your father's name? உன் தந்தையின் பெயர் என்ன?
My father's name is Y. என் தந்தையின் பெயர் Y.
What is your father? உன் தந்தை என்ன வேலை பார்க்கிறார்?
My father is a sculptor. என் தந்தை ஒரு சிற்பி.
Father means dad or daddy, father of a child. It also has another meaning, that is, a Christian priest in church. குறிப்பு: ஃபாதர் என்றால் அப்பா, தந்தை, ஒரு குழந்தைக்கு அப்பா இல்லைன்னா தந்தைன்னு சொல்லலாம் என்று பொருள். அப்பா, தந்தை என்று ஃபாதர் என்றால் பொருள். இன்னொரு பொருள் தேவாலயத்தின் பாதிரியார் அல்லது கிறித்துவ அருட்தந்தை என்றும் கூறலாம். இரண்டு அர்த்தங்கள் ஃபாதருக்கு உண்டு. ஒன்று ஒரு குழந்தையோட அப்பா, அப்படி இல்லைன்னா ஒரு பாதிரியார், கிறிஸ்தவ அருட்தந்தை என்றும் கூறலாம்.
Quite interesting. What's your mother? அட, பரவாயில்லையே. உன் தாய் என்ன செய்கிறார்?
My mother is an artist. என் தாய் ஒரு ஓவியர்.
Oh, what is her name? ஓ, உன் தாயின் பெயர் என்ன?
My mother's name is X. என் தாயின் பெயர் X.
Are you the only daughter of your parents? உன் பெற்றோருக்கு நீ ஒரே பெண் தானா?
Madam, I have a brother too. அம்மா, எனக்கு ஒரு சகோதரனும் இருக்கிறான்.
Elder or younger, dear? மூத்தவனா இளையவனாமா?
Younger one, madam. தம்பி madam.
How old is he? How old is he? அவனுக்கு என்ன வயது ஆகிறது?
He is just a year old, madam. He is just a year old. அவனுக்கு ஒரு வயதுதான் ஆகிறது.
I see. Do you know any rhyme? அப்படியா? உனக்கு ஏதேனும் ரைம் தெரியுமா?
Oh yes, I know. Baa Baa Black Sheep, Rain Rain Go Away, Hickory Dickory Dock. ஓ, எனக்கு Baa Baa Black Sheep, Rain Rain Go Away, Hickory Dickory Dock எல்லாம் தெரியும்.
Very good. Who taught you these rhymes? ஓ, நன்று. உனக்கு யார் சொல்லிக் கொடுத்தார்கள்?
My parents taught me these rhymes. என் பெற்றோர்கள் எனக்கு சொல்லிக் கொடுத்தார்கள்.
That's great. What's your mother tongue? சிறப்பு. உன் தாய்மொழி என்ன?
My mother tongue is Tamil, madam. என் தாய்மொழி தமிழ் அம்மா.
Note, mother tongue means தாய்மொழி. It's a language. இங்கே டங் அப்படிங்கிறது லாங்குவேஜை குறிக்கும். Mother tongue is language, தாய்மொழி. குறிப்பு, tongue also means part of mouth that can taste, speak, etc.
பேசும் சுவைக்கும் நம் நாக்கு. Tongue means நாக்கு. Tongue also means நாக்கு. நாக்கு என்பது நம் வாய்க்குள் இருக்கும் ஒரு உறுப்பு, வாயின் ஒரு உறுப்பு. Mother tongue means தாய்மொழி. It's a language. It refers to language. Tongue also has another meaning, that is நாக்கு. Do you know the letters of the Tamil alphabet? Do you know the letters of the Tamil alphabet? உனக்கு தமிழ் எழுத்துக்கள் தெரியுமா?
Oh yes, I have all the 247 letters by heart. எனக்கு 247 தமிழ் எழுத்துக்களும் மனப்பாடமாக தெரியும்.
Your child is very smart. We are proud to admit her in our school. குழந்தையின் பெற்றோரிடம், உங்கள் குழந்தை ரொம்ப புத்திசாலி. எங்கள் பள்ளியில் சேர்த்து பெருமைப்படுகிறோம்.
Thank you, madam.
Thank you, madam. நன்றி அம்மா.
நன்றி அம்மா.